அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு விதித்திருந்த 10 நாள் காலக்கெடு இன்றுடன் முடியும் நிலையில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் இன்று கொடுத்துள்ள பேட்டிகளில் முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறார்கள். இருவரும் சொன்னது என்ன? அதிமுகவில் அடுத்து என்ன நடக்கும்? விரிவாக பார்க்கலாம். என்னதான் ஒருபுறம் எடப்பாடி பழனிசாமி மிக தீவிரமாக தமிழ்நாடு முழுவதும் சூறாவளியாக சுற்றி பரப்புரை மேற்கொண்டாலும் அது செய்தியாக மாறுவதை காட்டிலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரமே அனல் பறக்கும் விவாதமாக மாறுகிறது. அதுவும் அதிமுகவில் இருக்கிறவர்கள், பிரிந்து சென்றவர்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் என யாரோ ஒருவர் விவாதத்தை அணைய விடாமல் பற்ற வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த வரிசையில் தற்போது கைகளில் நெருப்புடன் இருப்பவர் செங்கோட்டையன். அதிமுகவில் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் உரசல் ஏற்பட்டு வந்த நிலையில் அதிமுகவை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஈடுபட வேண்டும் எனவும் அதற்கு 10 நாட்கள் கெடு விதிப்பதாகவும் செங்கோட்டையன் கடந்த 5ஆம் தேதி செய்தியாளர்களின் சந்திப்பில் தெரிவித்திருந்தார். செங்கோட்டையனின் இந்த கருத்தை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உட்பட அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் இந்த கருத்தை வரவேற்றிருந்தனர். இந்நிலையில் இந்த கருத்தை தெரிவித்த அடுத்த நாளே எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கி உத்தரவிட்டார். இதனையடுத்து டெல்லி சென்ற செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்து அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசியிருந்தார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி டெல்லி செல்வதாக செய்திகள் வெளியாகவில்லை என்றால் செங்கோட்டையனின் டெல்லி பயணம் அவ்வளவு முக்கியத்துவம் பெற்றிருக்காது. உடனடியாக எடப்பாடி பழனிசாமியும் நாளை டெல்லி செல்ல உள்ளது ஏதோ பிரச்சனை கனன்று கொண்டே இருப்பதை காட்டுகிறது. அதன் தீவிரத்தில்தான் இபிஎஸும் டெல்லி படையெடுக்கிறார். இத்தகைய சூழலில்தான் ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் கரட்டூர் பகுதியில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அண்ணா பிறந்தநாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு செங்கோட்டையன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்பதே தனது நோக்கம் என்றும் அதன் அடிப்படையிலேயே கடந்த 5ஆம் தேதி கருத்துக்களை வெளிப்படுத்தினேன் என்றும் தெரிவித்தார். இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்திற்கு தொண்டர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது என்று தெரிவித்த செங்கோட்டையன், மறப்போம் மன்னிப்போம் என அண்ணா கூறியதைப் போல் அவரது வழியில் நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து சென்னை அண்ணா சாலையில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் முக்கியமான கருத்துக்களை கூறியிருக்கிறார். அதிமுக ஒன்றிணையவில்லை என்றால் தொண்டர்கள் இணைந்து அதிமுகவை காப்பார்கள் என்று கூறிய அவர், செங்கோட்டையனுடன் நானும் பேசிக் கொண்டிருக்கிறேன், அவரும் என்னுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார் என்று உண்மையை போட்டு உடைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், சசிகலா, செங்கோட்டையன், தினகரன் போன்றவர்கள் அடுத்த வாரம் சந்தித்து பேச வாய்ப்புள்ளது எனவும் தெரிவித்தார். மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பரும் இல்லை என பதிலளித்தார். செங்கோட்டையன் ஏதோ உறுதியான முடிவை ஒன்றை எடுத்துள்ளார். நிச்சயம் தன்னுடைய கலகத்தை தொடர்வார் என்றே தெரிகிறது. அதற்கு ஓபிஎஸ் உள்ளிட்டோர் உடனிருப்பார்கள் என்பதும் அவர்களது பேச்சில் தெரிகிறது. இபிஎஸ் டெல்லி செல்ல உள்ள நிலையில் அதிமுகவில் அடுத்து என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.